Bhagavadgita அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதிமூன்று. தேஹினோ ஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது இல்லை. ஒவ்வொரு உயிர்வாழியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றனர். சில நேரங்களில் சிறுவனைப் போலவும், சில நேரங்களில் இளைஞனைப் போலவும், இன்னும் சில நேரங்களில் முதியோரைப் போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எவ்வித மாற்றமும் அடையாமல் அப்படியே இருக்கின்றான். அந்த தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறொரு உடலில் புகுகின்றான். அடுத்த பிறவியில் வேறு உடலை அடையப் போவது உறுதி என்பதால் அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றோரின் மரணத்திற்காக கூட வருந்த தேவையில்லை. மாறாக அவர்கள் பழைய உடலில் இருந்து புதிய உடலுக்கு புதிய சக்தியுடன் மாறுவதை எண்ணி அவன் மகிழவே வேண்டும். இத்தகு உடல் மாற்றங்கள் தனது வாழ்வில் செய்த செயல்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இன்ப துன்பங்களை அடைய ஒருவனுக்கு உதவுகின்றன. எனவே நல்லாத்மாக்களான பீஷ்மரும் துரோணரும் மறுவாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடல்களை அடையப் போகிறார்கள், அல்லது குறைந்தபட்சம் பௌதீக நிலையின் உயர் இன்பங்களை அனுபவிப்பதற்காக ஸ்வர்கலோகத்தின் உடல்களை அடைவார்கள். எனவே எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட காரணம் இல்லை. தனி ஆத்மா, பரமாத்மா மற்றும் இயற்கை ஆகியவற்றின் நிலையை பக்குவமாக அறிந்தவன் தீர அல்லது நிதான புத்தி உடையவன் என்று அழைக்கப்படுகிறான். அத்தகு மனிதன் உடல்களின் மாற்றத்தால் ஒருபோதும் மயங்குவது இல்லை. கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி பரமனின் அம்சங்கள் நித்தியமானவை, ஷரா என்ற பெயரால் அறியப்படுகின்றன. அதாவது அவை பௌதீக இயற்கையில் விழுந்துவிடும் தன்மை உடையவை. அம்சங்கள் நித்தியமாக அம்சங்களே. முக்திக்கு பின்னும் தனி ஆத்மா அம்சமாகவே திகழும். இருப்பினும் முக்தி அடைந்த பின் அவன் பரமபுருஷ பகவானுடன் ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய வாழ்வை வாழ்கிறான். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர்வாழியின் உடலிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவிற்கு பிரதிபலிப்பு கொள்கையை உபயோகப்படுத்த முடியும். அவர் தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து வேறுபட்டவர். வானம் நீரில் பிரதிபலிக்கப்படும் போது சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களும் பிரதிபலிக்கின்றன. நட்சத்திரங்களை உயிர்வாழிகளும் சூரியனையோ சந்திரனையோ முழுமுதற் கடவுளுக்கும் ஒப்பிடலாம். அர்ஜுனனால் பிரதிநிதிக்கப்படும் தனிப்பட்ட அம்சமான ஆத்மாவும் பரமாத்மாவாக விளங்கும் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரும் ஒரே நிலையை உடையவர்கள் அல்ல. இது நான்காம் அத்தியாயத்தின் தொடக்கத்தில் தெளிவாகும். அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவர் என்றாலோ, கிருஷ்ணர் அர்ஜுனனை விட உயர்ந்தவர் அல்ல என்றாலோ, கற்பிப்பவர் கற்பவன் எனும் அவர்களது உறவு அர்த்தம் அற்றது ஆகிவிடும்.
அவர்கள் இருவருமே அறியாமை சக்தியில் மயங்கக்கூடியவர்கள் என்றால் ஒருவர் கற்பிக்க மற்றவர் கற்றுக்கொள்ளும் அவசியமே இல்லை. இத்தகைய உபதேசங்கள் பயனற்றவை. ஏனெனில் மாயையினால் பிணைக்கப்பட்டுள்ள எவரும் அதிகாரம் பெற்ற ஆசிரியர் ஆக முடியாது. எனவே மாயையால் மயக்கப்படும் அர்ஜுனன் எனும் உயிர்வாழியை காட்டிலும் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர் உயர்வானவர் என்பது ஏற்கப்பட்டு ஆக வேண்டும். bhagavadgita அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதினான்கு. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தியே ஸ்ரீதோஷ்ண சுகதுஹ கதாஹ ஆக மாபாயினோ நித்யாஸ் தாம்ச திதி க்ஷஸ்வ பாரத. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதைப் போன்றது ஆகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுலத் தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். கடமையை முறையாக செயலாற்றுகையில் நிலையற்ற இன்ப துன்பங்கள் தோன்றி மறைவதை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். பருவகால அசௌகரியங்களுக்கு இடையிலும் தனது கடமையை ஒருவன் செய்தாக வேண்டும். அதேபோல் சத்திரியனின் தர்மம் போரிடுதல் என்பதால் உறவினர் அல்லது நண்பருடன் போரிட வேண்டியிருப்பினும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையில் இருந்து அவன் பிறழக்கூடாது. ஞானத்தின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கு ஒருவன் தர்மத்தின் சட்டத்திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் ஞானத்தினாலும் பக்தியினாலும் மட்டுமே மாயையின் பிடியில் இருந்து விடுதலை பெற முடியும். அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு பெயர்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கௌந்தேய என்று அழைப்பது தாயின் வழியில் அவனுக்கு இருந்த இரத்த சம்பந்தத்தையும், பாரத என்று அழைப்பது தந்தை வழியில் அவனுக்கு இருக்கும் பெரும் சிறப்பையும் குறிக்கிறது. இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை உடையவன். அத்தகு குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கிறது. எனவே அவனால் போரை புறக்கணிக்கவே முடியாது.